விஜேவா சின்னத்திரையில அறிமுகமாகி தொடர்ச்சியா அழகு, தமிழும் சரஸ்வதியும், கனா காணும் காலங்கள்ல நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் சங்கீதா. இவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க. அதே மாதிரி வெப் சீரிஸ் மற்றும் கனா காணும் காலங்கள் தொடர்ல நடிச்சு ஃபேமஸ் ஆனவர் தான் அரவிந்த் சேஜு. இவங்க ரெண்டு பேரும் கனா காணும் காலங்கள் தொடர்ல சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதுல இவங்களுக்கு ஏற்பட்ட நட்பு காதலா மாறி இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத நிலையில இவங்களோட வெட்டிங் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாலதான் இவங்களுக்கு திருமணமாகி இருந்துச்சு. இவங்க திருமணத்துல பல சின்னத்திரை பிரபலங்கள் கலந்துகிட்டு வாழ்த்தி இருந்தாங்க. இந்த புகைப்படங்கள்லாம் இணையத்துல வைரல் ஆகி இருந்துச்சு. இந்த நிலையில சங்கீதா தன்னோட கணவரை பத்தி புகார் ஒண்ணு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. அரவிந்த் சேஜு இப்போ ஹீரோவா விஜய் டிவில ஐயனார் துணை சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க ஹீரோயினுக்கு தாலி கட்டுற சீனை பார்த்து அநியாயத்தை தட்டி கேட்க ஆள் இல்லையான்னு சீரியல்லையும் கணவரையும் கலாய்ச்சி போட்டிருக்காங்க. இந்த பதிவானது இப்போ இவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.